வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அனைத்து ஆய்வுகளும் நிறைவு, இறுதி முடிவு நாளை. கல்கிசை நீதிமன்ற சம்பவம், பிணையில் வந்த போலீசாரை தூக்கி கொண்டாடிய மக்கள். தையிட்டியில் போலீசாரின் பங்களிப்புடன் மாபெரும் விழா, எதிர்ப்பு தெரிவித்து வெடித்த போராட்டம். பண்டிகை காலத்தில் அரிசிக்கு பற்றாக்குறையா, வதந்திகள் குறித்து எச்சரிக்கை. மஹிந்தவுடன் புகைப்படம் எடுப்பதற்கு தடை, அரசின் நடவடிக்கையால் பலத்த சந்தேகம். இடமாற்றம் வழங்கக் கோரி போராட்டத்தில் குதித்து அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் வடக்கு ஆளுநர் அலுவலகம் முன் பதற்றம். பலத்த மின்னல் தாக்கம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் லஞ்சிட் பாவனைக்கு முற்றாக தடை. யாழில் முகமூடி அணிந்து வீட்டுக்குள் புகுந்த வன்முறை குழு வாகனங்களுக்கு தீ வைப்பு. கழிவறை குழி வெடித்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு, ஆராய்ச்சியின் போது நடந்த விபரீதம். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அனைத்து ஆய்வுகளும் இன்று நிறைவு செய்யப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கு அமைய மின்சார கட்டணம் தொடர்பான இறுதி முடிவு நாளை அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக ஒன்பது மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கோரலின் போது அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அத்துடன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யோசனைகள் கிடைத்துள்ள நிலையில் அவை யாவும் இன்று ஆய்வுக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இந்த நிலையில் சாதகமான யோசனைகள் ஆய்வு செய்யப்பட்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு நாளைய தினம் அறிவிக்கப்படும் என்றும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் தெரிவித்துள்ளார். கல்கிசை நீதிமன்ற வளாகத்திற்குள் போலீஸ் அதிகாரியொருவர் சட்டத்தரணி ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரியை பிணையில் செல்ல அனுமதித்து கல்கிசை நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இன்று கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட வாதங்களை பரிசீலித்த பின்னர் கல்கிசை நீதிவான் பசன் அமரசேனு சம்பந்தப்பட்ட கான்ஸ்டபிளை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் செல்ல அனுமதித்து உத்தரவிட்டார். சம்பவம் நடந்த நேரத்தில் சட்டத்தரணி குணரத்ன வன்னியநாயக்கு போலீஸ் அதிகாரியை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக மற்றும் ஒரு பி அறிக்கை மூலம் போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். நீதிமன்றத்தில் மேலும் சமர்ப்பணங்களை முன்வைத்த போலீசார் சட்டத்தரணி குணரத்ன வன்னியநாயக்க இன்னும் நீதிமன்றத்தில் ஆஜராகவோ அல்லது போலீசாருக்கு வாக்குமூலம் அளிக்கவோ இல்லை என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு குறித்த போலீஸ் அதிகாரிக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே அமோக வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் மக்கள் பலர் அவருக்கு மாலை அணிவித்ததுடன் அவரை வீதியில் தூக்கி சென்றுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் கல்கிசை போலீஸ் தலைமையக போலீஸ் பரிசோதகர் எச் டி எம் துஷார உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதன்படி அவர் சாதாரண பணிகளுக்காக வைத்திய சேவைகள் பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். சமீபத்தில் கல்கிசை நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் சட்டத்தரணி ஒருவருக்கும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கும் இடையே நடந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசேட விசாரணைகளுக்கு அமைய இந்த இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரையில் போலீசாரின் முழுமையான பங்களிப்புடன் இன்று விழா ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்த விவகாரம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் போலீசாரை பயன்படுத்தி தையிட்டியில் இவ்வாறான நிகழ்வு இடம்பெறுவதாக தையிட்டி காணி உரிமையாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசார் விழாவை முன்னின்று ஏற்பாடு செய்கின்றமை விசனங்களை உருவாக்கியுள்ளது. திஸ்ஸ விகாரையில் இடம்பெறும் முன்னெடுப்புகளை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் சென்று அண்மையில் பார்வையிட்டுள்ளனர். இதன்போது விகாரையை மேலும் விஸ்தரிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் பொய்களை வெளிப்படுத்துவதற்கே இப்போராட்டத்தை மேற்கொள்வதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த காணி உரிமையாளர்கள்,
விமல் ரத்நாயக்கா வந்து சொன்ன விஷயம் வந்து இந்த தையிட்டி பிரச்சனைக்கு ஓரிரு வாரங்களில் வந்து தீர்வை கொடுக்குறான்னு சொல்லி தீர்வை கொடுக்குறான்ற சொன்ன அமைச்சும் அரசாங்கமும் எங்கள் மறுபக்கத்தில் வந்து போலீஸை வச்சு இந்த நிகழ்வை மேற்கொள்கிற வந்து எங்களுக்கு நம் நம்பிக்கை வந்து முற்றாக இழக்க வைக்கிற செயற்பாடு தான் நடந்து கொண்டிருக்குது. அதை விட நாங்கள் பிரதேச உறுப்பினர்ன்ற ரீதியில் கடந்த சனிக்கிழமை வந்து நாங்கள் நானும் வேறு பிரதேச எங்களோட கட்சி உறுப்பினர்களும் வேறு உறுப்பினர்களும் வந்து உள்ளே போயிருந்தோம். உள்ளே போயிருந்த போது இங்கே கட்டுமான பணிகள் இந்த விகாரைக்குரிய விஸ்தரிப்பு பணிகள் மேலதிகமாக நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதுக்கு அந்த போன சமயம் தான் இந்த இப்படி ஒரு விழா வந்து இங்கே நடக்க நடந்து நடக்க போகுது, அது வந்து போலீஸ் தான் செய்ய போகின்ற தகவலும் வந்து எங்களுக்கு தெரிய தெரியப்படுத்தி நாங்கள் எங்கள் போராட்ட குழு மற்றது மக்களோட கதைச்சு இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி இந்த விஷயத்தை வந்து அரசின் பொய்யை வந்து அம்பலப்படுத்தணுன்றது தான் இந்த போராட்டத்தை இன்றைக்கு மேற்கொண்டு வரோம். வளமை மற்றது இந்த கட் இந்த இது வந்து வேற கட்சியில் வந்து வேற ஆட்கள் வந்து சொல்லி நம்ம என்னண்டா கேட்கிறோம் என்னடா நாங்கள் கட்டுமட்டம் எங்கே இருந்த நீங்கள் மற்றது நீதிமன்றத்தை நாடி ஒரு கேஸை போட்டு இதுக்கு தீர்வை காணலாம். ஒரு நீதியை வழங்குற போலீஸை வந்து ஒரு பட்சமாக கேட்கல. நாங்கள் இதுக்கு இதுக்கு பேசிக்காக போனோம்னா முன்னுக்கு வந்து போலீஸில் என்ட்ரியை போட்டு தான் இந்த கேஸை கொண்டு போவோம் சிவில் வழக்கண்ட. போலீஸ் வந்து ஒரு பட்சமாக நின்று அவங்களே ஒரு விழாவை நடத்தி கொண்டு கேட்கல, எப்படி நாங்கள் நீதியை போட்டு எப்படி நீதி எடுக்கிறது? மற்ற இந்த நாட்டில் நாங்கள் மற்ற கேள்வி கேட்கிறார்கள் இந்த நாட்டில் வாழ்க்கை நீதிமன்றம் நினைக்கணும்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அரிசி விலையை அதிகரிக்கும் நோக்கில் அரிசிக்கு செயற்கை பற்றாக்குறையை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராத தென்னக்கோன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் என வெளியான வதந்திகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு நெல் கொள்வனவு செய்த உரிமையாளர்களை அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
வடமாகாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலேசன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அதற்கு அமைய இன்று வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் முன்பாக ஆசிரியர் சங்கம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது அடிமைச் சேவகம் புரியும் தொழிலாக ஆசிரியத்தை மாற்றாதே, நிறுத்து நிறுத்து, அரசியல் தலையீட்டை நிறுத்து, வடமாகாண கல்வி அமைச்சே உனது மோசடிகளால் குடும்பங்களை சிதைக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இணைய மோசடி தொடர்பாக பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு மையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அமைய வெளிநாடுகளில் பங்குகளில் முதலீடுகளில் செய்வதற்காக பெரிய தொகைகளை வழங்குவதாக வாக்குறுதி வழங்கிய இணைய மோசடி தொடர்பான முறைப்பாடுகளே அதிகளவில் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியாளர் சாருக தமிழ்போல இதனை தெரிவித்துள்ளார். இந்த இணைய மோசடிகளின் ஊடாக பத்து லட்சம் முதல் மூன்று கோடி வரையிலான பணம் இழக்கப்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அதிக அவதானம் செலுத்துவதுடன் ஏதேனும் வகையில் முதலீடுகள் குறித்து தகவல்கள் கிடைத்தால் அதன் உண்மை தன்மைகளை ஆராயுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எந்த காரணம் கொண்டும் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி தகவல்கள் உள்ளிட்ட எதனையும் யாருக்கும் வழங்க வேண்டாம் என்றும் இலங்கை கணினி அவசர கால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியாளர் சாருகா தமிழ்புல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திப்பதற்காக தங்காலை கார்ல்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு கொழும்பு விஜயராம அரச இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ஷ தங்காலை கார்ல்டன் இல்லத்திற்கு இடம்பெயர்ந்தார். இதனையடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் மக்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் படையெடுத்து வருகின்றனர். மேலும் இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எடுத்து வருவதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தற்போது தடை விதித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை நீக்கிய தற்போதைய அரசாங்கம் தனது பாதுகாப்பை ஏன் மீண்டும் வழங்க முடிவு செய்துள்ளது என சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் வழங்க அரசாங்கம் விரும்பினால் அதை மறுக்க விரும்பவில்லை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிடம் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அந்த பாதுகாப்பை நீக்கி அதை மீண்டும் வழங்குவதற்கான நோக்கம் குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனத்தை முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷவும் மைத்ரிபால சிறிசேனவும் மீள கோரியுள்ளனர்.
வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இடமாற்றம் வழங்க கோரி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் இன்று காலை ஈடுபட்டனர். வெளிமாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநரை சந்திப்பதற்காக மூவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட அரசதிபரை சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடமத்திய, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, ஹம்பகா, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பான எச்சரிக்கை இன்று இரவு பதினோரு மணி வரை அமலில் இருக்கும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் காலத்தில் லஞ்சிட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. லஞ்சீட்டுக்கு மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்சீட்டுகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் கேவாவசம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மாதம் முதலாம் தேதி முதல் பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாதெனவும் இலவசமாக வழங்கப்படாத பொலித்தீன் கொள்கலன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை பற்றுச்சீட்டில் குறிப்பிட வேண்டும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அண்மையில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. வடமாகாணத்தில் லஞ்சீட் பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் முகமூடி அணிந்து நான்கு பேர் கொண்ட குழு புகுந்து அட்டகாசம் செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த குழு வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளனர். அதே இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் வீட்டிலிருந்து எடுத்து சென்று சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மல்லாகம் வீதி மாசியப்பட்டி சந்தையின் நடுவில் தீ வைத்துள்ளனர். இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலிபிலான பகுதியில் கழிவறை குழி வெடித்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் உள்ள கழிவறை குழியில் கார்பைடை பயன்படுத்தி எரிவாயு தயாரிக்க முயன்ற போது நேற்று மாலை இந்த விபத்து நிகழ்ந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். ஐம்பது வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு உன்னிச்சை குளத்தை அண்டிய பகுதியில் இன்று அதிகாலை குடிமக்கள் குடியிருப்புக்குள் புகுந்து காட்டு யானைகள் பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை முற்றாகவும் பகுதியளவிலும் சேதப்படுத்தியுள்ளதுடன் பல பயன் தரும் மரங்களையும் சேதப்படுத்தியுள்ளது. இதேவேளை உன்னிச்சை பகுதியைச் சேர்ந்து வயோதிப பெண் ஒருவர் இன்று அதிகாலை யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகி கவலைக்கிடமான நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட உன்னிச்சை இருநூறுவில் நெடியமடு, ஆறாம் கட்டி மற்றும் எட்டாம் கட்டி ஆகிய பகுதிகளில் அண்மை காலமாக யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் சட்டவிரோத மணல் ஏற்றிக் கொண்டிருந்த சிறிய ரக கெண்டர் வாகனத்தை நேற்று யாழ்ப்பாண போலீசார் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாண பிரதான போலீஸ் பரிசோதகர் பாலித்த செனவிரத்னவின் பணிப்புரையில் குறித்த பகுதிக்கு சென்ற போலீசார் இலக்கு தகடு அற்று மணல் ஏற்றிக் கொண்டிருந்த குறித்த வாகனத்தை கைப்பற்றினர். சம்பவத்தில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மூங்கிலாறு வடக்கு பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் குடும்பஸ்தர் கைது செய்துள்ளனர். இருபத்தி மூன்று வயதுடைய இளம் குடும்பஸ்தர் ஒருவரே நூற்றி எட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளை தனது வீட்டில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் உடையார்கட்டு பகுதியில் அமைந்துள்ள குறித்த நபரின் வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது விற்பனைக்காக வைத்திருந்த ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட இளம் குடும்பஸ்தர் இதற்கு முன்னரும் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வு பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு போலீசாரின் மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் முற்படுத்தப்படவுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.